கடகராசி என்பர்களே, நிறைய பேர் கடகராசி அப்படின்னா சிலர்லாம் பயந்துக்கிட்டு பேசுவாங்க. சார் கடகராசிக்கெலாம் ரொம்ப இதாக இருக்குது, வீடியோ பார்த்தாவே பயமாக இருக்குது, ஏதாவது ஒன்று சொல்லிட்டு போயிடுறீங்க, எங்களுக்கு திக்கு திக்குன்னு இருக்குது, ஏற்கனவே படாத பாடுபட்டுருக்கோம், ஏற்கனவே பல கஷ்டங்கள் பட்டுட்ருக்கோம், இந்த கஷ்டங்கள்லாம் எப்போ தீருன்னு பார்த்துட்டு இருக்கிறோம். எல்லா தமிழ்லையும் ஒவ்வொருத்தர் என்ன சொல்கிறாங்க, நல்லது நடக்க போகுதுங்கிறான், எல்லாம் திடீர் ஆபத்துங்கிறான், என்ன நடக்குதுன்னே தெரில சார் அப்படிம்பீங்க. சார் இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கடந்த காலத்தை கம்பேர் பண்ணும்போது இனி வரக்கூடிய காலங்கள் ஓரளவுக்கு பரவாயில்ல அப்படின்னே சொல்லலாம். அது எப்படி பரவாயில்ல, என்ன பண்ணால் முழுமையாக அந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வரலாம் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கம்ப்ளீட்டாக பார்க்க போகிறோம். இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவ் கீ அப்படின்னே சொல்லலாம். இந்த விஷயத்தை நீங்கள் மறக்காமல் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த விஷயத்தை கண்டிப்பாக உங்களோட வீட்டில் நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள், எவ்வளோ நன்மை கிடைக்குது அப்படின்னு நீங்களே சொல்லுவீங்க. கண்டிப்பாக இந்த விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். காரணம் என்ன அப்படின்னு சொல்கிறோன்னா, நிறைய வீடியோக்களில் இப்படி இருக்கும் போது அப்படி இருக்கும் போது சொல்லுவாங்க. அப்படி இருந்தால் அது என்ன பண்ணும் அப்படின்னு சிலர் சொல்ல மாட்டாங்க. நான் என்ன பண்ணும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதன் மூலமாக உங்களோட பிரச்சனை வந்து கண்டிப்பாக சால்வ் ஆகும். அதுக்கு முன்னாடி நிறைய பேர் தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க இருந்தீங்க அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுக்குறேன். பிரபல ஜோதிடனுடைய நம்பரு. அது மட்டும் இல்லாமல் இவர் வந்து அரசியல் பிரமுகர்களுக்கும் நிறைய ஆக்டர் ஆக்ட்ரஸுக்கும் இப்போ பக்கமாக ஒரு மிகப்பெரிய ஹிட் படம் கொடுத்த ஒரு டேரக்டருக்கு வந்து இவர் தான் வந்து பர்சனலாக ஜோதிடம் பார்த்து கொடுத்துட்ருக்காரு. ஒரு விஐபி ஜோதிடர். நீங்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பேசி உங்களுடைய ப்ராப்ளம் வந்து நீங்கள் வந்து சால்வ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் கான்டாக்ட் நம்பர் கீழே கொடுத்துருக்கேன், நீங்கள் வந்து கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. சரி சார், இப்போ அடுத்தது பாயிண்ட்டுக்குள்ளே வரலாம். கடகராசிக்காரர்கள். சார் கடகராசிக்காரர்களுக்கு பழசை விட இப்போ ஓரளவு பரவாயில்லன்னு சொன்னீங்க. பழசில் எப்படி இருந்துச்சு கடகராசிக்காரர்கள்? பாயிண்ட் 1, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து இடமாற்றம் அல்லது உடல் ரீதியான பிரச்சனைகள் அல்லது மினிமம் ஒரு 3 நாட்கள் ஹாஸ்பிட்டலில் தங்கியிருக்கிற மாதிரி ஒரு நேரம் கண்டிப்பாக இருந்திருக்கும். இதுக்கு முன்னாடி சென்ற காலகட்டங்கள் 2023 இருந்து 2025 ஜனவரிக்குள்ளே இந்த விஷயங்களை நீங்கள் கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. உங்களை பைத்தியனே வந்து உங்களை பட்டம் கட்டுற அளவுக்கு நீங்கள் வந்து உங்களோட பிஹேவியர் இருந்திருக்கும். அதே மாதிரி அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு வந்து உடல் ரீதியான பிரச்சனைகளோ மன ரீதியான பிரச்சனைகளோ உங்களோட குடும்பத்தினரோட பிரச்சனையோ உங்களோட குடும்பத்தினரோட சேர்ந்து இல்லாமல் நீங்கள் வந்து இடமாற்றம் ஆகி இருக்கிறதோ இல்லை உங்களோட குடும்பத்தினரோட சேர்ந்து உங்களோட ஹாஸ்பிட்டலில் வந்து யாருக்கோ ஒருத்தர் உடம்பு சரியில்லாமல் ஒரு 3 நாட்கள் நீங்கள் வந்து மருத்துவமனையில் கழித்த காலங்களோ உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருந்திருக்கும். அப்படி இருந்திருக்கும் பட்சத்தில் அதற்கு உணவு கொண்டு போயிட்டோ இது மாதிரி உங்களோட ஃபேமிலியோ உங்களுக்காக வந்து பார்த்துட்டு இருந்திருப்பாங்க. இந்த மாதிரி காலகட்டங்கள் எல்லாமே தாண்டி ஓரளவு கொஞ்சம் ரிலாக்ஸாக வெளியே வரும்போது மன ரீதியாக இன்னும் ஒரு சாட்டிஸ்ஃபை இல்லாமல் என்னடா பண்ணுறது அப்படின்னு ஒரு லைஃப்பை வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கடகராசிக்காரர்கள் இருந்திருப்பீங்க. இந்த காலகட்டங்கள் எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகி சந்தோஷமாக மாறப்போகுது. இந்த சந்தோஷம் எல்லாமே உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் குடும்ப ரீதியாகவும் உங்களோட வாழ்க்கை ரீதியாகவும் வந்து மென்மேலும் நன்மையாக சந்தோஷமாக மாறப்போகுது. அது ஏன் சார் இத்தனை நாட்கள் அப்படி இருந்தது அப்படின்னா கிரக மாற்றத்தினால அப்படி இருந்தது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் உங்களோட இப்போ ஒருத்தருக்கு வந்து ஒரு பிரச்சனை நடக்குது. அந்த பிரச்சனை நடக்கிற கூட இருக்கிறவன் அவனை திருத்துறவனாக இருந்தால் பரவாயில்ல, அவனும் சேர்ந்து வாடா அவனை போய் அடிக்கலாம் அப்படின்னு அவனும் கிளம்பும் போது பிரச்சனையை பெருசு பண்ணுறவனாக இருந்தால் அது பெருசாகிட்டே இருக்கும்ல. அது மாதிரி ஏற்கனவே உங்களுக்கு ஒரு கிரக பிரச்சனை நடந்துகிட்ருக்கு. உங்களோட குடும்பத்தில் மற்றவங்களோட ஜாதகத்தையும் நீங்கள் வந்து பார்க்கணும். உங்களுக்கு ஒரு பிரச்சனை நடந்திருக்கும் போது கூட இருக்கிறவருக்கும் அதே மாதிரி இருந்துச்சு அப்படின்னா உங்களை டோட்டலாக வந்து கூட்டு போய் வச்சு கேன்வாஷ் பண்ணி விட்ரும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களை ஃபுல்லாக வாஷ் பண்ணி விட்ற மாதிரி ஒரு கிரக பயிற்சி வந்து உங்களோட ஃபேமிலியில் இருந்திருக்கும். இந்த கடகராசியில் இருக்கிறவங்க கண்டிப்பாக உங்களோட ஃபேமிலி மெம்பராக இருந்தால் இது கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க, இதெல்லாம் நடந்துச்சா அப்படின்னு, அப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்துச்சா அப்படின்னு பண்ணுங்கள். மன ரீதியாக ரொம்பவே வந்து புண்ணாயிருப்பீங்க கடகராசிக்காரர்கள். என்னடா வாழ்க்கை, ஏன்டா இப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி மன ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. கிரக மாற்றத்தினால அப்படி இருக்கிறதுன்னு எல்லாருமே சேனலில் எல்லாத்தையும் போட்டுட்டு தான் இருக்காங்க. என்ன சார் அதுக்கு தீர்வு? அதெல்லாம் தாண்டி வந்தாச்சுங்கிறாங்க, அந்த கிரக பயிற்சியெலாம் முடிஞ்சிச்சிங்கிறாங்க, எது ஏதோ சனி பயிற்சிங்கிறாங்க, குரு பயிற்சிங்கிறாங்க, அதெல்லாம் முடிஞ்சிச்சிங்கிறாங்க. சரி முடிஞ்சு அப்படின்னு பார்த்தா இன்னும் அந்த மைண்ட் அந்தளவுக்கு கிளியர் ஆகல, அந்த பிரச்சனை என்ன சால்வ் ஆகல, பண பிரச்சனை அதுக்கு மேலே இருக்குது. நிறைய பேர்கிட்ட பணம் கொடுத்து ஏமாந்த பிரச்சனை என்ன அப்படியே இருக்குது. அந்த பணம் கொடுத்து ஏமாந்தது மட்டும் இல்லாமல் அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல், அந்த பணத்தை எப்படி மீட்கிறதுன்னு தெரியாமல், கடனை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியாமல், சம்பளம் வந்தால் செலவாகிட்டே இருக்குது. செலவாகிட்டே இருந்துச்சு அப்படின்னாலும் புதுசு புதுசாக ஏதோ செலவெல்லாம் கொண்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் எப்படி சார் சால்வ் பண்ணுறது அப்படின்னு இருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கீ பாயிண்ட் வந்து நான் சொல்கிறேன், அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. கடகராசிக்கு இது கண்டிப்பாக உதவும். ஒவ்வொரு ராசிக்கும் நான் ஒவ்வொரு மாதிரி சொல்லிகிட்டு இருக்கேன், அது தனியாக வீடியோக்களையும் போட்டுட்ருக்கேன், அதை நீங்கள் பாருங்கள். இந்த கடகராசிக்காரர்கள் வந்து எப்போவுமே கடல் ரீதியான, அதாவது கடல் அப்படின்னா நீர் சம்மந்தப்பட்ட ஒரு இடத்துலேருந்து இது பண்ணுறீங்க. திருச்செந்தூர் முருகரை நீங்கள் வழிபட்டால் உங்களுக்கு வந்து ரொம்பவே நல்லது. நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. இன்னொரு ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடகராசிக்காரர்கள் பெண் தெய்வங்கள், அதாவது பத்ரகாளி அம்மனை வழிபடணும், அப்படி இல்லைன்னா துர்க்கை அம்மனை வழிபடணும். ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி, ஓம் துர்க்கை அம்மனை போற்றி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் 3 டைம் பதிவிடுங்க. இது ரொம்ப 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 நல்லதுங்க. நீங்கள் உங்களுக்கு ஃப்ரீ டைமில் எந்த இடத்துல இருந்தீங்க அப்படின்னாலும் துர்க்கை அம்மன் வழிபாடு கண்டிப்பாக தேவை. கண்டிப்பாக நீங்கள் வந்து வெள்ளிக்கிழமை நாட்களில் அல்லது திங்கக்கிழமை நாட்களில், இந்த 2 நாட்களில் சக்கரை பொங்கல் செஞ்சு அல்லது வெண்பொங்கலோ ஏதோ ஒன்று செஞ்சு அதோட ஏதோ ஒரு பழம் கலந்து ஏதோ ஒரு இடத்துல உங்களோட கோயிலில், நீங்கள் துர்க்கை அம்மன் கோயிலாக இருந்தாலும் சரி, இல்லை எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் சரி, ஒன்றே சக்கரை பொங்கல் இல்லை வெள்ளை இலை பொங்கல் செஞ்சு வாழைப்பழத்தை போட்டு அப்படியே பிசைஞ்சு ஒரு எப்படி சொல்கிறது, பஞ்சாமிர்தம் மாதிரி பிசைஞ்சு கொடுப்பாங்க. ஒரு கோயில்களில் தேங்காய் சர்க்கரை இதெல்லாம் போட்டு அப்படியே பிசைஞ்சு கொடுப்பாங்க. இந்த மாதிரி பிசைஞ்சு இல்லைன்னா சக்கரை பொங்கல் நீங்கள் போட்டு அதில் திராட்சை அது மாதிரி 4-5 இதெல்லாம் போட்டுருங்க, பருப்பு வகைகள் கலந்து அதை எடுத்து யாராவது ஒருத்தருங்க முதியோர்கள் அல்லது மனநல பாதிக்கப்பட்டு கோயிலில் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கெல்லாம் கொண்டு போய் அவங்க வயிறார கையில் கொடுத்துட்டு வாங்க. அவங்க சாப்பிட்ணும், அதை சாப்பிட்றத நீங்கள் பார்த்துட்டு வாங்க. கையில் வாங்கி அந்த ஓரமாக வச்சுருவாங்க, இல்லைம்மா ஒரு வாயாக எடுத்து போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லுங்கள். சொல்லி அவங்க யார் சாப்பிட்றாங்களோ அவங்கள பார்த்துட்டு வாங்க. அந்த சாப்பிட்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக பார்க்கணும். நீங்கள் இறங்கி கொடுக்கணும், அவங்க வந்து வாங்கிட்டு போகக்கூடாது. நீங்களாக போய் அந்த இடத்துல கொடுக்கணும். நிறையா பேர் பண்ணக்கூடிய பெரிய தப்பு அதுதான். அன்னதானம் கொடுக்கறது உங்களை தேடி வந்து கையில் நீட்டி வாங்கிட்டு போகக்கூடாது. அங்கே உட்காந்துட்டு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கக்கிட்ட நீங்கள் போய் அன்னதானத்தை கொடுக்கணும். சாப்பாடை ஒரு குவளையிலையோ இதுலையோ வச்சு நீங்கள் வந்து கொடுக்கணும், கையார கொடுக்கணும். உங்கள் கையில் அந்த சாப்பாடு பட்டிருக்கணும். வெறும் அந்த இலை இதெல்லாம் இருக்குல்ல, அதை நீங்கள் செய்யும் போதாவது அந்த அரிசி இதெல்லாம் உங்கள் கையில் பட்டிருக்கணும். யாராவது ஒருத்தர் செய்கிறாங்க, அதை அப்படியே கையில் கவர மாட்டிட்டு அப்படியே லைட்டாக அப்படியே ஒரு கப்பில் வாங்கி, பிளாஸ்டிக் கப்பில் வாங்கி அப்படியே அசாமி கொடுத்துட்டு பேர் அன்னதானம் கிடையாதுங்க, அது வேறு. அது நீங்கள் செய்கிறீங்க ஓகே, மனதாரெல்லாம் ஓகே.
உங்களுடைய கை பட்டிருக்கணும். அந்த அரிசியில் நீங்கள் அரிசி கழுவி போடும் போதாவது உங்கள் கை பட்டிருக்கணும். அப்படி செய்யக்கூடிய சாப்பாடை, சக்கரை பொங்கலை, அப்படி செய்யக்கூடிய பஞ்சாமிர்தம், அந்த பழத்தை போட்டு வெண்பொங்கலை அடித்து அதை நீங்கள் ரெடி பண்ணுறதோ, அதை எடுத்து ஒரு கப்லேயோ இதுலேயோ ஒன்று போட்டு அங்கே இருக்கக்கூடிய மனநல பாதிக்கப்பட்டவங்களுக்கு, முதியோர்களுக்கு கொடுத்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் தானமாக காசு கொடுக்கக்கூடாது, சாப்பாடு வழங்குங்க, அது ஒரு மிகப்பெரிய நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி ஒரு புடவை வாங்கி யாராவது ஒரு பெண்ணுக்கு அங்கே ரொம்ப முடியாமல் இருக்காங்க, வயசாகி போயிருக்காங்க, ஏதாவது கிழிஞ்சி துணியெல்லாம் போட்டுருக்காங்க அப்படின்னா ஒரு புடவை வாங்கி அவங்களுக்கு கொடுங்க. அது ரொம்ப உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நன்மையை கொடுக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி யாராவது ஒரு ஜோசிக்கார் சொல்லி நீங்கள் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அது உங்களுக்கு எவ்வளோ பெரிய நன்மையை கொடுத்துருன்னு உங்களுக்கு தெரியும். கண்டிப்பாக இந்த விஷயத்தை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட பிரச்சனையை அப்படியே அப்படியே தள்ளி விட்டு அப்படியே ஃபுல்லாக பக்காவாக சந்தோஷமாக மாற்றி நமக்கு நல்லபடியாக சந்தோஷமாக தரும். பிரச்சனைகள் எல்லாத்தையும் விலக்கி விட்டு, கடன் பிரச்சனை எல்லாத்தையும் விலக்கி விட்டு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் நம்மளுக்கு கடவுள் தரும். நீங்கள் அந்த அன்னையிலேருந்தே நீங்கள் வந்து ஃபீல் பண்ணுவீங்க. ஒரு காளியம்மன் கோவில்லையோ, ஒரு துர்கையம்மன் கோவில்லையோ, அல்லது பத்ராளியம்மன் கோவில்லையோ, ஏதோ ஒரு கோவிலில் நீங்கள் இந்த விஷயத்தை செஞ்சுட்டு நீங்கள் கடவுள்கிட்ட போய் வழிபட்டு வாங்க. இதெல்லாம் செஞ்சுட்டு தான் நீங்கள் போய் கடவுள்கிட்ட வழிபட்டு வரணும். கடவுள்கிட்ட உள்ளே போய் மூலஸ்தானத்தில் நின்று மனதார வேண்டிட்டு கோயிலை சுற்றி வாங்க. சுற்றி வரும்போது துர்க்கை அம்மன் சிலை இருக்கும். துர்க்கை அம்மன்கிட்ட சந்தோஷமாக மகிழ்ச்சியாக வழிபட்டுட்டு வாங்க. மிகப்பெரிய நன்மை கிடைக்குங்க. சார், இது எல்லாமே செஞ்சாச்சு, அப்பயுமே ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படிங்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஏன்னா ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்குது, ஆனால் ஓரளவு கடன் பிரச்சனை சரியாக இருக்குது, கண்டிப்பாக அதில் ஒரு மாற்றங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அது தெரிஞ்சுமே இன்னும் எனக்கு 100% ஃபில் ஆகலை அப்படிங்கிறவங்களுக்குலாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இந்த கடகராசியை பொறுத்த வரைக்கும் கிரக மாற்றத்தை சமாளிக்கிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. ஒரு 70% பேர்த்துக்கு இப்போ நான் சொன்ன விஷயத்துலேயே வந்து பக்காவாக சால்வ் ஆகிடும். மீதி இருக்கக்கூடிய 30% பேருக்கு அடுத்தடுத்த வீடியோக்குள்ளே சில விஷயங்கள் நான் சொல்கிறேன், அதையும் கரெக்டாக பண்ணிகிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாமல் மீதி இருக்க 30% பேர் ஏதாவது தொழில் தொடங்கணும் அப்படின்னா தட்சிணாமூர்த்தி வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வரக்கூடிய நன்மைகளை யாராவது தடுக்கிறாங்க அப்படின்னா கூட அந்த தடைகள் எல்லாத்தையும் நிவர்த்தி பண்ணிடும். நீங்கள் ஒரு தொழில் தொடங்கலான்னு இருக்கீங்க, கடன் பிரச்சனை சரி பண்ணிட்டீங்க, இருந்தாலும் அந்த தொழில் தொடங்குறது ஒரு தடையாக இருக்குது. தட்சிணாமூர்த்தி வழிபாடு பண்ணுங்கள், தடைகள் விலகும். ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்கு தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஒரு மிகப்பெரிய நன்மையை தரும். கொண்டக்கடலை மாலை, அதே மாதிரி 2 நெய் விளக்கு, சாமியோட ரைட் சைடில் நின்று தலை குனிஞ்சி கடவுள்கிட்ட வணங்கி கை நீட்டி அவர்கிட்ட பிச்சை வாங்கி நம்ம வந்து நன்மையை பெருகிக்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து மகிழ்ச்சியை பெருகுவதற்கு கடவுள் வந்து மிகப்பெரிய உறுதுணையாக நமக்கு இருப்பார். ஸோ இதுதான் வந்து நீங்கள் பண்ண வேண்டியது ஒரு முக்கியமான விஷயம். இது நிறைய பேருக்கு தெரியறதில்ல. அந்த தானம் கொடுக்கறது எப்படி கொடுக்கணும் அப்படிங்கிறது தெரியறதில்ல. காசாக கொடுத்துட்டு கோயிலில் கொடுத்துட்டு நீங்கள் சாப்பாடாக போட்டுருங்க அப்படின்ட்டு காசை கொடுத்துட்டு போயிடுறாங்க. உங்களோட கையினால் நீங்கள் வந்து சாப்பாடு போடணும். அந்த கையினால் போடும்போது அவங்க சாப்பிட்றத நீங்கள் பார்க்கணும். அவங்க மகிழ்ச்சியாக அந்த சாப்பாடு உள்ளே போகிறத நீங்கள் பார்க்கணும். ஒருத்தரோட வயிறு நிறையிறது நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த கடகராசிக்கு நன்மை. ஸோ இதுதான் ஒரு முக்கியமான விஷயம். அது உங்களால் நிறைஞ்சிருக்கணும், உங்களோட கையினால் நீங்கள் வந்து உணவளிச்சிருக்கணும். அவ்வளோதான் இதில் ஒரு முக்கியமான விஷயங்க.
அதே மாதிரி நீங்கள் வந்து சனிக்கிழமை நாட்களில் பெருமாள் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். ஓம் ஏழுமலையானே போற்றி, ஓம் ஏழுமலையானே போற்றி, ஓம் ஏழுமலையானே போற்றி அப்படின்னு வழிபாடு பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் சனிக்கிழமைகளில் நீங்கள் வந்து இந்த பெயரை சொல்லி நீங்கள் எந்த இடத்துல இருந்தீங்கனாலும் சரி, தொழில் செய்கிற இடத்துல கண்டிப்பாக அதை நீங்கள் வந்து பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை அள்ளித்தரும். கடன் பிரச்சனை தீர்வதற்கு ஒரு பக்கம் இருந்தாலும் செல்வம் வந்து பெருகிட்டே வரும். நீங்கள் செலவு பண்ணுறதை விட அதிகமாக வந்து சேவிங்ஸ் அதிகமாகும். ஸோ அந்தளவுக்கு ஒரு வந்து நம்மளோட ஏழுமலையான் வந்து அள்ளி கொடுப்பாரு. இது கடகத்துக்கு அதிகமாகவே பண சுழற்சி கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இது அமையுது. இருந்தாலும் பல பிரச்சனைகள்லேருந்து நீங்கள் வெளியே வரணும் அப்படின்னா கண்டிப்பாக நான் முன்னாடி சொன்ன ஒரு விஷயத்தை நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதுமானது. இதில் வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. வேறு எதுவாக இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. உங்களுக்கு தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும் அப்படின்னா கீழே கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் கொடுத்துருங்க. ஜஸ்ட் நீங்கள் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அதே மாதிரி ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாமல் நிறைய பேர் பார்த்துருக்கீங்க. ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் பெல் பட்டன் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்னு கிளிக் பண்ணிக்கோங்க. எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.